Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னா, சம்பா கோதி குருணை. அதில் எப்படிங்க உப்புமா செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக செய்யலாங்க. ஆமாம், குக்கர்லேயே வச்சிடலாங்க. ஈஸியாக தான் இருக்கும். பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ எல்லா கடைகளிலுமே கிடைக்குது. கம்பு கோது குருணைன்னு கிடைக்குது, உடச்ச கோதுமைன்னு கிடைக்குது. வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது குக்கர் ஒன்று வச்சுட்டு கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை தேவையானதை போட்டுட்டு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்து நல்லா கழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு 2 தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் நான் அந்த கப்பில் ஒரு கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பார்த்துக்கங்க, உப்பு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுங்க. 4 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னாவே நல்லாவே வெந்துடும். நீங்கள் அப்படி விசில் விட்டு எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் அந்த விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்புலேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா மூடி போட வேண்டாம். அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னாவே கிளறி விட கிளறி விட உங்களுக்கு ட்ரை ஆயிரும். அவ்வளோதான், ஈஸியான ரெசிபிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ.